இன்று ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு வந்து அந்த நதிகளை மட்டும் குறிக்கிறது. அப்போ நதிகளை குறிக்கும் பொழுது அங்கு இருப்பவர்கள் எல்லோருமே வந்து இதை சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த நன்னாளில் வந்து ஒரு நல்ல நோட்டுகள் ஒன்று வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் ஒரு மஞ்சள் குங்குமத்தை வைக்க வேண்டும். வைத்து ஸ்ரீராமஜெயம் என்ற வார்த்தையை மட்டும் எழுதி கொண்டே இருக்க வேண்டும் வாழ்நாள் முழுவதும். அப்போ எழுதும் பொழுது உங்களுக்கு செல்வம் அதிகமாக பெருகும், வாழ்க்கையும் அதிகமாக பெருகும். அப்படியாப்பட்ட சக்திகள் வந்து இந்த ராமஜெயம் என்ற வார்த்தைக்கு இருக்கிறது. இதை தொடர்ச்சியாக பண்ணி அடுத்த ஆடி வரும்போது அந்த ஆடி பெருக்கன்று அந்த ஆற்றில விட்டுவிட வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்யும் பொழுது நம் வாழ்க்கை எப்பொழுதுமே சிறப்பாக இருக்கும். எல்லோரும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க.